ஏங்க சீக்கிரம் வரப்பட்டு வந்துறோம் ரொம்ப லேட் பண்ணிராதீங்க ஏங்க அங்க பாருங்க 200 ரூபா பணம் கிடக்குது ஆமா ஐயோ இது யாரோட பணம் தெரியலையே தொலைச்சிட்டு என்ன பாடு பண்றாங்க தெரியலையே அது என்னமோ பட்டு போறாங்க வெளிக்கலம் நாள் நமக்கு அதிஷ்டம் ஜோப்பல வேங்க முதல்ல ஏனா சோமா உட்கார்ந்து இருக்கீங்க அரிசி வாங்குறதுக்கு 200 ரூபா வெச்சிருந்த போன் போது எங்கயோ தவறி விழுந்துருச்சு போல இப்ப சுத்தமா கையில எந்த காசும் இல்லை அதை என்ன பண்றதுன்னு குழப்பத்திலேயே நிக்கிறனே வெள்ளிக்கிழமை நாள் கிடைச்ச லட்சுமி திருப்பி கொடுக்காதீங்க நம்ம வீட்டுல பணம் தங்காது உங்க தாராள மனசு கொண்டு ஈ குப்பில போடுங்க அண்ணா பணம் எங்கேயாவது போற வழியில கிடைச்சதுன்னா உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேங்கண்ணா சரிம்மா வாங்க போடா வாங்க பாவண்டி அரிசி வாங்க கூட காசு இல்லையு சொல்றாங்க காசு குடுத்துட்டு போயிடலாண்டி நீங்க மட்டும் வீட்டுக்கு வந்தாலும் சண்டைதான் நடக்கும் வாங்க முதல்ல ரூபாய வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிய சாமி முன்னாடி வச்சு எடுத்துட்டு வர வந்ததுமா என்ன தேடுறீங்க இல்ல காலையில ஒரு ஐநூறுல

ஏன் இப்படி துடிச்சு போறே சாப்புறே ஏண்டா தொலைஞ்சு போன அந்த ரூபாய் இருக்கு அரிசி வாங்கி இருந்ததே இந்த மட்டும்தான் அந்த பணம் நம்ம கையில கிடைச்சதும் திருப்பி கொடுத்தா மகாலட்சுமி போயிருமா அடுத்தவங்களோட உழைப்புல ஒரு பைசா நம்ம கைக்கு வந்தாலும் அது அதிர்ஷ்டம் இல்ல துரதிஷ்டம் இப்ப பாத்தியா இரநூறுவா வந்துச்சு ஐநூறு ரூபா போயிடுச்சு சாரி மாமா அடுத்து உங்க பொருளுக்கு ஆசைப்பட்டது தப்பு தான் நான் செஞ்ச தப்புக்கு நானே அந்த அண்ணா கிட்ட இந்த பணத்தை கொண்டு போய் குடுத்துட்டு வந்துடுறேன் மாமா முந்நூறு ரூபாய் சேர்த்து ஐந்நூறு ரூபாயா குடுத்துறேன் அவங்க இருக்கிறப்ப மாமா சரிம்மா அண்ணா போற வழில இந்த இருநூறுபா கிடந்ததே இரநூறுவாய்க்கு என்னத்த அரிசி வாங்குறீங்க என்னங்க புடிங்க ஐநூறு இல்லம்மா இரநூறு மட்டும் கொடுப்போகுது அண்ணா வெய்யுங்களேன் நீங்க இருக்கும்போது கொடுங்க எனக்கு

எனக்கு ஆயரூபாய் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து போட்டு சரி தம்பி பாத்தியாடா இரநூறுபா எடுத்தோம் ஐநூறுபா போச்சு ஐநூறுரூவா கொடுத்துட்டு வந்திய ஆயிரம் ரூபா வந்துச்சு இதுதான் காலசக்திங்கிறது சில பேருக்கு உடனே கிடைக்கும் சில பேர் கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கும் ஆனா அது வரைக்கும் பொறுமைதான் யாருக்கு இருக்கிறது இல்லை நல்லதோ கெட்டதோ கண்டிப்பாக கிடைச்சே தீரும் மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர் மற்றவர்க்கு கூலி பறிப்பார் அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார்